அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினான்கு, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு. நிறை அரியர் மண் அளியர் என்னாது காமம் மறை இறந்து மன்றுபடும். நிறை அரியர் மண் அளியர் என்னாது காமம் மறை இறந்து மன்றுபடும். இவர் மன உறுதி இல்லாதவர், இரக்கத்திற்கு உரியவர் என்றும் நினைக்காமல் காமம் மறைந்திருத்தலை கடந்து மன்றத்திலும் வெளிப்படும். இவர் மன உறுதி இல்லாதவர், இரக்கத்திற்கு உரியவர் என்றும் நினைக்காமல் காமம் மறைந்திருத்தலை கடந்து மன்றத்திலும் வெளிப்படும். நன்றி, வணக்கம்.